அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பினிய இஸ்லாமிய சொந்தங்களே, 24/9/2025 அன்று இந்த வீடியோ பதிவாக்கப்படுகிறது. சென்னையில் வசிக்கக்கூடிய சகோதரர் அப்பாஸ் அவர்கள் மார்க்க ரீதியான ஒரு கேள்வியை கேட்டு ரொம்ப நாள் ஆச்சு. அந்த கேள்விக்கான பதில் தான் இந்த வீடியோவில் பதிவாக்கப்படுகிறது. அவர் கேட்டிருக்கக்கூடிய கேள்வி என்னன்னு சொன்னா, குழந்தைகளிடம் பொய் பேசுவது குற்றத்தில் சாருமா அப்படிங்கிற கேள்வி தான் கேட்டிருக்காங்க. இந்த கேள்வியை கேட்டிருக்கிறதுக்கு அடிப்படையான காரணம் என்னன்னு கேட்டா, இஸ்லாமிய மார்க்கம் வந்து பொய் சொல்றதை கடுமையான முறையில் கண்டிக்க தானே செய்யுது. திருமறை குரான்ல இறைவனுடைய சாபத்திற்குரிய விஷயமாக அல்லாவே சொல்லி காட்டுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொய் பேசுறத சொல்லி காட்டுறான். லானத்துல்லாஹி அலல் காதிபீன், பொய்யர்களின் மீது இறைவனுடைய சாபம் ஏற்படட்டும், சாபம் உண்டாகும். இப்படியான கருத்துல எல்லாம் திருமறை குரான்ல என்ன இருக்குது, வசனம் இருக்கிறது. ஆக மார்க்க பார்வையில பார்த்தீங்கன்னா பொய் சொல்லக்கூடாது அப்படிங்கிறதானே. இப்ப நம்ம இந்த பொய்களை வந்து பெரும்பாலான இடங்கள்ல வந்து நம்ம தவிர்த்துருவோம். ஆனா ஒரு சில இடங்கள்ல நாம வந்து பொய் தான் சொல்றோம்னு தெரிஞ்சுக்கிட்டே பேசுவோம். அதுலயும் குறிப்பாக நம்மளுடைய பிள்ளைகள் இருக்கிறாங்களே, குழந்தைகள், அவங்கள்ட்ட என்ன செய்வோம், பொய்யை சொல்லுவோம். உதாரணமா நான் என் குழந்தைக்கு வந்து சாப்பாடு ஊட்டக்கூடிய நேரத்தில் அடம் பிடிச்சான்னு வைங்களேன், நீ இப்போ இதை சாப்பிட்டேன்னா நான் உனக்கு அதை வாங்கி தருவேன் அப்படின்னு நான் சொல்லுவேன். உண்மையிலேயே வாங்கி தரக்கூடிய எண்ணம் என்கிட்ட இருக்காது. அந்த இடத்துல நான் பொய் தான் சொல்றேன். அப்ப எப்படி இருந்தாலும் அது பொய் தானே. அது அதான் நான் சொன்னா நான் வாங்கி கொடுத்துறேன்னா, நான் சொன்ன மாதிரி நான் வாங்கி கொடுக்கல, வாங்கி கொடுக்கலன்னு அது பொய் தானே. அப்ப நான் இதை செய்வேன் அதை செய்வேன், நீ இந்த மாதிரி இந்த வருஷம் வந்து நீ நிறைய பாஸ் மார்க் எடுத்தீங்கன்னா நான் அதை செய்வேன் இதை செய்வேனெல்லாம் சில பேர் பெற்றோர்கள் என்ன செய்வாங்கன்னு சொல்லுவாங்கன்னா அந்த மாதிரி செய்ய மாட்டாங்க. இப்ப இவங்க குழந்தைகள்கிட்ட வந்து பொய் தானே சொல்றாங்க. அப்ப இது வந்து குற்றம் தானே அப்படிங்கிற மாதிரியான ஒரு புரிதல்ல தான் என்ன செய்யறாரு, இந்த கேள்வியை வந்து கேட்டிருக்கிறார். முதல்ல இதுக்கு நேரடியாக விடையை அறிந்து கொள்றதுக்கு முன்னாடி பொய்யை வந்து இஸ்லாமிய மார்க்கம் கண்டிக்குது பாத்தீங்களா? அது கண்டிப்பதற்கான காரணம் என்ன, இதை முதல்ல நம்ம வந்து உள்வாங்கிக் கொள்ளணும். ஏன்னா சில விஷயங்கள் நேரடியா கேள்வி கேட்கும் போது மறுபதில் நம்ம உடனே சொன்னோம்னு வைங்களேன், அது வந்து நியாயம் மாதிரி தெரியும். ஏன்னா இஸ்லாத்துல வந்து பொய் சொல்லக்கூடாதுன்னு இருக்கு. அப்ப எந்த சந்தர்ப்பத்திலையும் நீங்க பொய்யே சொல்லக்கூடாதுன்னு நான் சொன்னேன்னு வைங்களேன், அது வந்து கரெக்டான பதில் மாதிரி தெரியும். ஆனா அந்த மாதிரி இஸ்லாமிய மார்க்கம் சொல்லுதா அப்படின்னு பாத்தீங்கன்னா அப்படியெல்லாம் சொல்லலை. அதாவது பொய் சொல்லக்கூடாதுன்னு இஸ்லாமிய மார்க்கம் சொல்றதுக்கு அடிப்படையான காரணம் என்னன்னு கேட்டா, சத்தியத்தை சொல்லக்கூடிய இடத்துல நீங்க பொய்யை சொல்லக்கூடாது, இந்த இடத்துல சத்தியம்தான் சொல்லி ஆகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கட்டம் இருக்குல்ல, அந்த இடத்துல போய் நின்றுகிட்டு நம்ம பொய்யை பேசணும்னா என்ன ஆகும், நாம் அந்த சத்தியத்தை மறைக்கிறதுக்கு துணை போறோம்னு அர்த்தம், அல்லது நாமளே அந்த சத்தியத்தை மறைக்கிறதுக்கு முயற்சி பண்றோம்னு அர்த்தம். குரான்ல கூட அல்லாஹ் சொல்லி காட்ட தானே செய்யறான், வலா தல்பிசுல் ஹக்க பில் பாத்திலி, பொய்யோடு நீங்கள் உண்மையை கலக்காதீர்கள். பொய் வேற உண்மை வேற. நீங்க இந்த உண்மையை கொண்டு போய் பொய்யோட என்ன செய்யுங்க, போட்டு கலக்குறீங்கல்ல, அப்ப பொய்யோடு உண்மையை நீங்கள் கலக்காதீர்கள். வ தக்துமுல் ஹக்க, சத்தியத்தை நீங்க என்ன செய்யாதீங்க, மறைக்காதீங்க. வான்தும் தாளமூன், இதுதான் சத்தியம்னு உங்களுக்கு தெளிவாக தெரியும் பொழுது அந்த சத்தியத்தை எல்லாம் நீங்க என்ன செய்யக்கூடாது, மறைக்கக்கூடாது, அந்த இடத்துல பொய் பேசக்கூடாது அப்படிங்கிறது திருமறை குர்ஆன்லயே அல்லாஹ் 2வது அத்தியாயத்தினுடைய 43வது வசனத்துல என்ன செய்யறான், அழகான முறையில சொல்லி காட்டுறான். அப்ப இங்க பொய் வந்து எதனால் இஸ்லாமிய மார்க்கம் தடுக்கிறது அப்படிங்கிறதுக்கு அல்லாஹ் ஒரு விவரத்தை சொல்றான். என்ன விவரத்தை சொல்றான்? நீங்க பேசுகிற பொய்யின் காரணமாக சத்தியம் அந்த இடத்துல எடுபடாம ஆகி போயிடும். நீங்கள் பேசுகிற அந்த பொய்யின் காரணமாக சத்தியம் அந்த இடத்துல மறைக்கப்படும். அப்ப அப்படிப்பட்ட ஒரு கட்டத்தை வந்து சத்தியம் சந்தித்து விடக்கூடாது, அதனால நீங்க பொய் பேசாதீங்க அப்படிங்கிற கருத்துல தான் அல்லாஹ் என்ன செய்யறான், திருமறை குர்ஆன்ல 2வது அத்தியாயத்தினுடைய 43வது வசனம். நிறைய இருக்கிறது, புரிந்து கொள்றதுக்கு இந்த ஒரு வசனத்தை சொல்றேன். அதே மாதிரி இஸ்லாமிய மார்க்கம் பொய்யை தொடுக்கிறதுக்கு பொய்யை தடுக்கிறதுக்கு அடிப்படையான காரணம் என்ன? பொய் பேசுகிற காரணத்தினால பிற மக்கள் பாதிப்படைவாங்க. இப்போ உதாரணமா ஒருத்தன் திருடவே இல்லை, நான் என்ன பண்றேன், அவன் திருடனான்னு வந்து நான் என்ன செய்யறேன்னா பொய் சாட்சி சொன்னேன்னு வைங்களேன். இப்ப அதனால அவன் பாதிக்கப்படுவான்ல, அவனுடைய குடும்பத்தவர்கள் பாதிக்கப்படுவாங்கல்ல. அப்ப இது மாதிரி வந்து நம்ம பேசக்கூடிய அந்த பொய்யினால பிற மனிதர்கள் பாதிப்பை சந்திச்சாங்கன்னு வைங்களேன், அது வந்து இஸ்லாமிய மார்க்கத்துல குற்றமாயிரும். இது மாதிரி வந்து பொய்க்கு சில காரணங்கள் என்ன இருக்குது, இஸ்லாமிய மார்க்கம் ஏன் தடுத்திருக்கிறது அப்படிங்கிறதுக்கு வந்து விவரம் இருக்கிறது. இப்ப நீங்க எடுத்துக்கோங்க, இப்ப உங்க குழந்தைகள்கிட்ட சாப்பிட்ற நேரத்துல அது வந்து அடம் பிடிக்கக்கூடிய நேரத்துல நீ சாப்பிட்டேன்னா நான் உனக்கு அதை வாங்கி தர்றேன், அதே மாதிரி நீ வந்து இதை பண்ணேன்னா இதை வாங்கி தர்றேன்னு சொல்லி ஏதாவது ஒண்ணு சொல்றான்னு வைங்களேன். ஆனா உள்ளத்துல வாங்கி தரக்கூடிய எண்ணம் இல்லை. அந்த இடத்துல நம்ம அந்த பொய்யை சொன்னோம்னா இப்ப இது வந்து நம்ம திட்டம் போட்டு நம்மளுடைய குழந்தைக்கு அதுல வந்து பாதிப்பு ஏற்படணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டிய யாராவது இந்த பெற்றோர்கள் அந்த மாதிரி குழந்தைக்கு எதிராக நடக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில பொய் பேசுவாங்களா? பாதிப்பு ஏற்படணும்னு சொல்லி அந்த அர்த்தத்துல வந்து பொய் பேசுவாங்களா? அப்படி இருக்க மாட்டாங்க. நல்ல நோக்கத்துல தான் சொல்லியிருப்பாங்க. அதாவது குழந்தை வந்து சாப்பிடாம இருக்கும், சாப்பிடாம இருந்துச்சுன்னா ஆரோக்கியம் கெட்டு போயிடும், பலவீனம் ஏற்பட்டு போயிடும், நோய் நொடிகள் வந்துடும். அப்ப அந்த உடல் ஆரோக்கியத்தை பேண வைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி என்ன செய்வோம், அந்த இடத்துல சில விஷயங்களை நம்ம பேசுவோம் பாத்தீங்களா. இதெல்லாம் வந்து நல்ல எண்ணத்தில் சொல்லப்படக்கூடிய விஷயங்கள் தானே தவிர இதை கொண்டு போய் இஸ்லாம் தடுத்திருக்கக்கூடிய அந்த பொய் இருக்குல்ல, அந்த பொய்யோட நீங்க கொண்டு போய் நுழைச்சிடக்கூடாது. ஏன் அந்த பொய்க்கு காரணம் இருக்குன்னு நான் சொல்லிட்டேன். இந்த பொய்க்கு என்ன காரணம்? இந்த பொய் சொல்ற காரணத்தினால என்னுடைய பிள்ளையினுடைய உடல் என்ன இருக்குது, பாதுகாக்கப்படுகிறது, நலன் பாதுகாக்கப்படுகிறது. அல்லது ஒரு தேவையில்லாத காரியத்தை பண்ணக்கூடிய நேரத்தில் நான் எச்சரிக்கை பண்றேன். என்ன எச்சரிக்கை பண்றேன்? அதை அடிச்சு போடுவேன், இவங்களை தூக்கி போடுவேன், உன்னை தூக்கி ஜெயில போட்டுருவேன், இப்படியெல்லாம் நான் சொல்லுவேன். உண்மையிலேயே தூக்கி நான் ஜெயில போடுவேனா? நான் அப்படியெல்லாம் போட மாட்டேன். இந்த எச்சரிக்கையெல்லாம் எதுக்குன்னு பாத்தீங்கன்னா என்னுடைய பிள்ளையினுடைய நலன் விஷயத்திற்காகத்தான் நான் என்ன செய்யறேன், அதை சொல்றேன். அப்ப இது மார்க்கத்துல பாத்தீங்கன்னா இதெல்லாம் என்ன இல்லைன்னா குற்றம் கிடையாது. மார்க்கத்துல நீங்க அப்படி சில விஷயங்களை கூட நீங்க பார்க்கலாம், அனுமதி அளித்திருக்கக்கூடிய விஷயத்தை பார்க்கலாம்.
பொய் சொல்றதை இஸ்லாமிய மார்க்கம் கண்டிக்கத்தானே செய்யுது. அதே நேரத்துல இஸ்லாமிய மார்க்கம் பொய் சொல்லக்கூடிய விஷயத்தை வந்து அனுமதிக்கக்கூடிய சில இடங்கள் இருக்கத்தானே செய்யுது. இப்போ உதாரணமா வந்து கணவன் மனைவி சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்ப அவர்கள் வந்து இணைந்து வாழ வேண்டும் என்பதற்காக வேண்டி ரெண்டு பேர்த்திட்டையும் போய் நம்ம என்ன செய்யறோம், தந்திரமாக சில விஷயங்களை சொல்லி மனைவி மேல கணவனுக்கு அக்கறை வர்ற மாதிரி, கணவன் மேல மனைவிக்கு அக்கறை வர்ற மாதிரி சில விஷயங்களை நம்ம பொய்யாக சொன்னோன்னு வைங்களேன், தந்திரமாக சொன்னோன்னு வைங்களேன், இதை வந்து இஸ்லாமிய மார்க்க குற்றம்னா காட்டுது. அப்படி இஸ்லாம் குற்றம்னா சொல்லல. அதே மாதிரி ரெண்டு நண்பர்கள் இருக்காங்க அல்லது ரெண்டு சாராரே இருக்கிறாங்க, அவர்களுக்கு மத்தியில வந்து நல்லிணக்கம் ஏற்படுவதற்காக வேண்டி நம்ம என்ன செய்யறோம், தந்திரமாக நீங்க தான் அவங்கள தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, ஆனா அவங்க உங்களை பத்தி இந்த மாதிரி நல்ல கருத்துல இருக்கிறாங்கன்னு சொல்லி இந்த சைடும் அந்த சைடும் மாறி மாறி சொல்லி அவர்கள் நல்லிணக்கம் ஏற்பட்டுச்சுன்னு வைங்களேன், அந்த இடத்துல வந்து இஸ்லாமிய மார்க்கம் நீ ஏன் பொய் சொன்னா கேட்கும், நோக்கத்தை தான் பாக்குது. என்ன நோக்கத்துக்காக வேண்டி நீங்க அந்த இடத்துல தந்திரம் பண்ணீங்க, எந்த நோக்கத்துக்காக வேண்டி அந்த இடத்துல நீங்க பொய்யை பயன்படுத்தினீங்க அப்படின்னு சொல்லி இஸ்லாமிய மார்க்கம் அந்த நோக்கத்தை தானே பாக்குது. அதே மாதிரி போர்க்களம் இருக்குது பாத்தீங்களா, இந்த போர்க்களத்துல கூட இஸ்லாமிய மார்க்கம் தந்திரமாக, தந்திரம்னா வந்து நடக்காத விஷயத்த, உதாரணமா வந்து நம்ம சைடு வந்து ஒரு 200 பேர் தான் இருக்கிறாங்க, 200 பேர் தான் நாங்க இருக்கிறோம்னு எதிரிட்ட நம்ம சொல்ல இயலாது. நம்ம எப்படி நம்ம அதை பரப்பி விடணும்னா ஒரு 500 பேர் நிக்கிறோம், ஒரு 1000 பேர் நிக்கிறோம்னு சொல்லி நம்ம பரப்பி விடக்கூடிய நேரத்துல, தந்திரமா பரப்பி விடக்கூடிய நேரத்துல எதிரணியில இருக்கிறவனுக்கு வந்து கொஞ்சம் பயம் வரும். அந்த இடத்துல போய் இல்ல 200 பேர் தான் நாங்க நிக்கிறோம்னா அவனுக்கு என்ன ஆகி போயிடும், அது வந்து அவனுக்கு பலத்தை வந்து கூட்டிடும். இதுதான் தந்திரங்கிறது. அப்ப இது மாதிரி அந்த போர்க்களத்துல கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதி கொடுத்திருப்பதற்குரிய அடிப்படையான காரணம் என்ன பாத்தீங்கன்னா, இதெல்லாம் பொய் தான். இந்த பொய்யின் காரணமாக ஏற்படக்கூடியது வந்து விளைவு ஏற்படுதா நன்மை ஏற்படுதா அப்படின்னு தானே இஸ்லாமிய மார்க்கம் பார்க்குது. அதனால குழந்தைகள்கிட்ட வந்து அவர்களுடைய நலனை கருத்தில் கொண்டு, ஏன்னா சில விஷயங்களை நம்ம குழந்தைகளுக்கு வந்து விளக்கி சொல்லிட்டெல்லாம் இருக்க முடியாது. இது மாதிரியான விஷயங்களை சொல்ற நேரத்துல என்ன செய்வாங்க, உடனடியா கேட்பாங்க. அப்ப அவர்களுடைய நலன் கருதி சில நேரங்கள்ல நம்ம பொய் பேசுறது இருக்குது பாத்தீங்களா, அது மார்க்கத்துல குற்றம் எல்லாம் கிடையாது. இன்னும் சொல்ல போனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்யறாங்க, மதீனாவுக்கு அந்த ஹிஜ்ரத் போனாங்க பாத்தீங்களா. அந்த நேரத்துல வந்து நபிகள் நாயகத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி என்ன செய்யறாங்க, அது கூட போற நேரத்துல இவர் யார் யாருன்னு கேட்கறாங்க. ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அதிகமான அறிமுகம் எங்க இல்லை, மதீனாவுல வந்து கிடையாது. அப்ப இல்லாத காரணத்தினால என்ன பண்றான்னு கேட்டா, இவர் யாரு, இவர் தான் நம்மளுடைய வழிகாட்டி. அவர் வழிகாட்டின்னு சொல்றது எந்த அடிப்படையில அவர் சொல்றாருன்னு கேட்டா, இந்த ரூட்டு வழிகாட்டுவாங்கல்ல, ஏன்னா இவரு வந்து ஊருக்கு புதுசு தானே, அவங்களும் வந்து ஊருக்கு இந்த ஹிஜ்ரத் பண்ணக்கூடிய நேரத்துல அப்ப யாருன்னு கேட்கிற நேரத்துல இவர் வந்து நம்ம என்ன செய்யறாரு, ரூட்டு காட்டுறதுக்கு வந்திருக்கிறாரு. இந்த ரூட்ல போங்க, அந்த ரூட்டுக்குள்ள போவாங்கன்னு எல்லாம் சொல்லுவோம்ல. அந்த காலத்துல சில பேர் அதை தொழிலாக கூட என்ன செஞ்சிருந்தாங்க, அப்படி செய்யக்கூடியவர்களாக இருந்தாங்க, பாதை காட்டக்கூடியவர்கள். இன்னைக்கு கூட நம்ம ஊட்டி போனா ஊட்டியை சுத்தி காட்டுறதுக்குன்னு ஆளுகளா இருக்கதான் செய்வாங்க. அந்த மாதிரியான கோணத்துல இவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா ஹாது ஹாதுங்கிறார். ஹாதுனா என்ன, எஹ்தியனி, எனக்கு பாதையை காட்டுவதற்காக வேண்டி என்ன செஞ்சிருக்கிறாரு, இவர் வந்து கூட வர்றாரு அப்படின்னு சொல்லி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகத்தை பத்தி என்ன செய்யறாங்க, அந்த இடத்துல பாதையை உண்மையில பாதையை காட்டுறக்கா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட போனாங்க அப்படி இல்லை. அவர் சொன்னது நல்ல ஒரு நோக்கத்துல தந்திரமாவே சொல்றார். பாதையை காட்டுவதுன்னா நேர்வழியை தான் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க, எங்களுக்கு நேர்வழி காட்டக்கூடிய மனிதர் அப்படிங்கிற அடிப்படையில தான். ஏன்னா நேரடியா முகமதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா துவக்க காலத்துல இந்த மாதிரி முகமது மேல ரொம்ப வெறுப்பா தானே இருந்தாங்க, எப்படா அடிக்கிறது உதைக்கிறது அப்படிங்கிறதுக்காக வேண்டிதான் அலைஞ்சிட்டு இருந்தாங்க. அப்ப நேரடியா இவர் இறை தூதர்னு அவருக்கு சொல்ல இயலாது, இவர் தான் முகமதுன்னு சொல்ல இயலாது. அதுக்காக வேண்டி என்ன பண்றாரு, இவர் தான் நம்மள ரூட்டு காட்டுறதுக்காக வேண்டி வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே என்ன செய்யறாங்க, இது அப்படியே இடம் பெற்றிருக்கிற சாபித் இப்னு கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தியாக நீங்க அகமதுல கூட பார்க்கலாம். கான யக்கூலு அபூபக்கர் ஹீனமா சுஇல வஹுவ முஹாஜிருன் மஅ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் ஹாதா மாக. அதாவது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹோட ஹிஜ்ரத் போகக்கூடிய நேரத்துல உன் கூட வர்ற ஆளு யாருன்னு கேட்டாங்க. இப்ப கான யக்கூலு ஹாதுன் யஹ்தியனி, அவர் என்ன சொன்னாரு, இவர் தான் நம்முடைய வழிகாட்டி, பாதை காட்டி அப்படிங்கிற அர்த்தத்துலதான் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த வார்த்தையை சொன்னாங்க. காரணத்தையும் சொல்றாங்க. எப்படி சொல்றாங்க, வதாலிக லி அல்லா யஅலமு அன்னஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபயஉதுஹு. அந்த இடத்துல இவர்தான் ரசூலுல்லாஹ், இவர்தான் அல்லாஹ்வுடைய தூதர் என்று நான் சொன்னால் அதை அறிந்து என்ன செய்வாங்க, நபிகள் நாயகத்துக்கு வந்து அவங்க வந்து நோவினையை ஏற்படுத்துவார்கள், கொடுமை பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப அந்த இடத்துல ஒரு நல்லது ஏற்படணும், இறை தூதருக்கு ஒரு பாதுகாப்பு ஏற்படணும். அப்படிங்கிற காரணத்தினால நேரடியா கேட்கும் போது அவர் ரசூலுல்லான்னு அவர் சொன்னாரா, உண்மையிலேயே ரசூலுல்லா தானே, அதனால தானே ஹிஜ்ரத்தே போனாங்க. அப்ப அந்த இடத்துல ஒன்று உண்மையை சொல்றதுனால விளைவு தனக்கு ஏற்படுகிறது, தன்னோடு கூட வருபவருக்கு ஏற்படுகிறது. அப்படிங்கிற காரணத்தினால இந்த இடத்துல நம்ம இப்படி சொன்னா என்ன செய்யலாம், நம்ம தப்பித்துக் கொள்ளலாம், நம்மளுக்கு அதனால நலவு ஏற்படும் அப்படிங்கிற அடிப்படையில சொன்னாங்கல்ல. அப்ப இது மாதிரியான விஷயங்களை வந்து மையமாக வைத்து நம்ம என்ன செய்யலாம், குழந்தைகளிடத்தில் சொல்லக்கூடிய பொய்யெல்லாம் அது வந்து பொய் என்ற அர்த்தத்துல நாமளும் என்ன செய்யறது இல்ல, பயன்படுத்துறது இல்ல. அதே நேரம் வாக்குறுதியாக நம்ம என்ன செய்யக்கூடாது, உள்ளத்துல வந்து வாக்குறுதி கொடுக்கிற மாதிரி அந்த மாதிரி இருக்குல்ல, அதை நேரடியாக இஸ்லாமிய மார்க்கம் வந்து தடுத்திருக்கிறார். ரசூலுல்லாவே சொல்றாங்க, மண் கால் அலி சபியின் தால் ஹாக்க, அதாவது நீ இந்த இடத்துக்கு வா, அல்லது நீ இந்த ஒரு பொருளையே நீங்க கொண்டு வா, அப்படி வந்தேன்னா நான் உனக்கு வந்து இதை கொடுப்பேன்னு சொல்லி நான் என்ன செய்யறேன், ஒரு சின்ன பையன்ட்ட நான் வந்து வாக்குறுதி கொடுக்குறேன், நீ இந்த இடத்துக்கு வந்தேன்னா நான் உனக்கு அதை கொடுப்பேன், இந்த பொருளை நீங்க கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா நான் உனக்கு அதை கொடுப்பேன்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்து விட்டு சும்மலம் யுஅதிஹி, நீங்க அதை கொடுக்கவில்லை என்று சொன்னால் ஃபஹிய கிதுபா, அவன் வந்து பொய் பேசக்கூடியவனாக இருக்கிறான், அவன் பொய் பேசக்கூடிய குற்றவாளியாக இருக்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக இது சஹீஹு தர்கீப் என்ற நூல்ல 2942வது செய்தியாக என்ன செய்யலாம், நீங்க இதை பார்க்கலாம். அதனால உண்மையில் வாக்குறுதி கொடுக்கிறோம் அப்படிங்கிற அடிப்படையில குழந்தைகள்கிட்ட பேசிட்டு அதுல ஏமாத்தக்கூடாது. அதே நேரம் அவர்களுடைய நலனை கருத்தில் கொண்டு நாம சில தந்திரமாக சில விஷயங்களை வந்து இல்லாத சில விஷயங்களை நம்ம சொல்றோம் பாத்தீங்களா, அவனுடைய நலன் கருதி, அதெல்லாம் மார்க்கத்துல என்ன இல்லை, குற்றம் இல்லை அப்படிங்கிறதா இந்த கேள்விக்கான நேரடியான பதில். அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த பதிவை நமது iMthi Online YouTube சேனல்லையும் நம்ம என்ன செய்யறோம், அப்லோடு செய்கிறோம். அறிந்தவர்கள் அறியாத மக்களுக்கு இதை எடுத்து வைங்க.